இளைஞர்களின் எழுச்சி நாளான தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு 2ஆம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழாவினை சிறப்பாக நடத்தியதற்கு பர்கூர் எம்எல்ஏ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மார்ச் 1ஆம் தேதி தமிழகம் முழுவதும் இளைஞர்களின் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக krishnagiri மாவட்டம் பர்கூர் வட்டம் ஜெகதேவி கிராமத்தில் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா 2வது ஆண்டாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. இந்த கன்றுவிடும் திருவிழாவில் பர்கூர், ஊத்தங்கரை, காவேரிப்பட்டினம், krishnagiri, வேப்பனப்பள்ளி, hosur, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவிலிருந்து ஏராளமான கன்றுகள் கலந்து கொண்டன. மேலும் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் 2ஆம் ஆண்டு கன்றுவிடும் திருவிழாவினை சிறப்பாக நடத்திய விழா குழுவினரை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் krishnagiri திமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான மதியழகன் அவர்கள் வெகுவாக பாராட்டினார். மேலும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருக்கு விழா குழுவினர் சார்பில் சால்வை அணிவித்து தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் அறிஞர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன், இலக்கிய அணி மாவட்ட அமைப்பாளர் பாலாஜி, ஒன்றிய துணைச் செயலாளர் ராஜ் என்கின்ற ராஜதுரை, தொழிலாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன், ஓட்டுநர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ரூபேஷ், PTA தலைவர் நெடுஞ்செழியன், விசிகாவைச் சேர்ந்த கோபி, ராஜேஷ், கமல், ஸ்ரீகாந்த், அமில்தாஸ், திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் நவீன்குமார், ராமமூர்த்தி, விக்னேஷ், தேவான் என்கிற வல்லரசு, அப்பாஸ், அன்பு, அஜித், ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜ், முனியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஜெகதேவி இளைஞர்கள் சார்பில் கன்றுவிடும் திருவிழா நடத்த இடம் வழங்கிய மீர் அப்சல் உசேனுக்கும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.